இப்போ குறிச்சிக்கு வருவோம். கன்னடத்துல குறிச்சி, தெலுங்குல குறிச்சி, ஹிந்தி, குஜராத்ல எல்லாத்துலயும் குறிச்சின்னு இருக்கும். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி இப்போ நான்கு, இப்போ கன்னடத்துல 4 தமிழா இருக்கு. முதல்ல வந்து ஒரு தோராயமா ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இமயத்திலிருந்து, அதாவது எவரெஸ்ட் இருக்குல்ல, இமயத்திலிருந்து குமரி வரைக்கும் இது வந்து தமிழ்நாடா இருந்தது. எந்த மொழியும் இருக்கல, மராட்டி, குஜராத்தி, ஹிந்தி, சமஸ்கிருதம், எந்த மொழியும் இருந்திருக்கல. இந்த மக்கள் எல்லாம் தமிழர்களா இருந்தவங்க. இன்னைக்கு மராட்டி எல்லாம் இருக்காங்க, கன்னடம் பேசிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் வந்து ஒரிஜினல் கன்னடம், தெலுங்கு, சமஸ்கிருதம் மக்கள் கிடையாது. அந்த மொழியில அவங்களுக்கு அவங்க இந்த கன்னட மொழியை பத்தி கன்னடக்காரங்க யாருக்கும் ஒண்ணும் தெரியாது. அவங்க பேசுவாங்க, அவ்வளவுதான். அந்த மொழியை பேசுவாங்க, எழுதுவாங்க. கன்னடர்களோ தெலுங்கர்களோ மராட்டி, ஹிந்தி அவங்களுக்கு பேச மட்டும்தான் தெரியும், எழுத தெரியும். ஆனா இப்படி பொருள் கேட்டா யாருக்குமே தெரியாது. ஒரு மராட்டிய ஒரே ஒரு சொல்ல போய் நீங்க மராட்டியத்துல போய் கேட்டீங்கன்னா அவங்க யாரும் தெரியாது. ஒரே ஒரு ஹிந்தி சொல்ல போய் கேட்டீங்கன்னா, இப்ப இந்தியா முழுக்க எல்லாம் ஹிந்தி படிச்சுக்கிறாங்க. இப்ப நான் கேட்ட மாதிரி 2 வார்த்தை நீ போய் பொருள் கேட்டு பாருங்களேன், யாருக்குமே தெரியாது. எவ்வளவு படிச்சவங்களுக்கும் தெரியாது, பேசுவாங்க, அவ்வளவுதான். இப்போ குறிச்சின்ற சொல்ல எப்படி இருந்து காட்டுவாங்க. இப்போ முதல்ல கன்னடத்துல, இப்போ இத 4 தமிழ், இப்ப இதை கன்னடமா மாத்தணும். எதுக்காக இந்த மொழிகளை உருவாக்கணும்னா மக்களை வந்து பிரிக்கிறதுக்காக, பிரிச்சு அரசியல் பண்றதுக்காக. இந்த மக்கள் ஒன்னா இருந்தா ஆட்சி செய்ய முடியாது, பிரிவினை உண்டாக்குது. இந்த மக்களை ரெண்டா பிரிச்சு, இப்ப கன்னடக்காரன் தமிழர்கள் பிரிக்கணும் வந்துச்சுல்ல. ஆனா அந்த கன்னடக்காரன் தெரியாது, நம்ம முன்னோர்கள் வந்து தமிழர்கள். அப்ப இப்ப வந்து கன்னடம் மாறிட்டாங்க. அதே கன்னடம்ன்றது வந்து தமிழ் மொழியை வந்து அப்படியே வரி வடிவத்தை மட்டும், எழுத்தை மட்டும் மாத்தி எழுதி வச்சிருப்பாங்க. தமிழ் என்ன இருக்கோ அப்படியே தான் இருக்கும். அதெல்லாம் நாரிடம் மறைச்சிட்டாங்க. பழைய கன்னடம், நடு கன்னடம், அவசா கன்னடம் மாத்திட்டு இருப்பாங்க. என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஒண்ணுல சின்ன சின்ன ஒரு எழுத்து முன்னாடியோ இடையிலையோ கடைசியில ஏதோ ஒண்ணு வெட்டியிருப்பாங்க, அதை சேர்த்திருப்பாங்க. இவ்வளவுதான் நடந்திருக்கும். இப்போ இந்த 4 வந்து எப்படி கன்னடம் மாத்திரம் பாருங்க. நான் இந்த கூ வந்து கூ கூவாவும் படிக்கலாம், கூவாவும் படிக்கலாம். அதாவது சொற்களுக்கு அதாவது ஒரு பொருள் மயக்கம் வரக்கூடாது. ஒரே மாதிரி இருந்ததுன்னா பொருள் மயக்கம் வரும், சரியா? அதுக்காக வல்லினமா இருந்தா மெல்லினமா மாத்துவாங்க. இது வந்து மெல்லினம் சொல்றது. இந்த ககரை வந்து வல்லினமா மாத்தணும்னா இந்த சி இருக்கும், அதை வந்து ஜியா மாத்திடுவாங்க. இப்ப 4 நம்ம பேச்சு வழக்குல தமிழ் எழுதும்போது ஜியூ தான், நா இன் கு 4. அதை இப்படி மொழி உருவாக்குறவங்க வந்து அவங்க விருப்பத்துக்கு எப்படின்னா மாத்தி எழுதி வச்சிருப்பாங்க. இப்ப 4 கன்னடத்துல என்ன சொன்னோம்? நான்கு, நாலக்கு, நான்கு இல்லையா? ஒரே ஒரு எழுத்து மட்டும் தான் மாத்திருக்கோம். நான்குன்றத இந்த நகர நகர திரிவு, அதாவது எப்படின்னா நின்று, நின்று செல்லவும். இங்க போயிட்டு இருக்கீங்க, நின்று செல்லவும். நில் என்ன மாதிரி இருக்குது? நகரம் நகரமா மாறிடுச்சு. அதே அடிப்படையில இந்த எண் வந்து எல்லாம் மாறிடுச்சு. நான்கு அப்படின்னு கன்னடமா மாறி போச்சு. ஒரே ஒரு எழுத்து தான். அந்த மொழிக்குன்னு ஒரு வரி வடிவம் வச்சிருப்பாங்க. கன்னடத்துக்கு ஒண்ணு, தெலுங்கு ஒண்ணு, கிரேக்கத்துக்கு ஒண்ணு, ஜெர்மனி. ஆனா இந்த எழுத்துக்களை பயன்படுத்தி தான் இந்த சொற்களை எந்த மொழியா இருந்தாலும் இந்த எழுத்துக்களை பயன்படுத்தி தான் உருவாக்கி இருக்காங்க. இப்போ நான் இந்த அதே மாதிரி இப்போ நம்ம 40ன்னும் போது இது வந்து 6ஆ மாறிடும். 4. இப்போ ஒரே அந்த மாதிரி இது மாத்திரம் வச்சுக்கணும். YIR உங்களுக்கு அப்பயே சொன்னேன், ஒரே ஒரு மெய் எழுத்தை ஆர் போட்டு எழுதலாம், IR போட்டு எழுதலாம், YIR போட்டு எழுதலாம். இந்த எகரம் வந்து சகரமா மாறும். எப்படின்னா வியாழக்கிழமை, வியாழன் அப்படின்னா நம்ம பேச்சு வழக்கில் எப்படி பேசுவோம்? முயல் முசல்னு சொல்லுவோம். வியாழன் விசாலக்கிழமைன்னு சொல்லுவோம். சொல்றோமா இல்லையா? வியாழக்கிழமை விசாலக்கிழமை அப்படின்னு பேசுவாங்க. முயல் முசல் பிடிச்சும்பா அப்படின்னு குயவன் முசல்னு சொல்லுவாங்க. எகர சகர திரிவுன்னு பேர் அது. அதாவது இந்த எகரம் வந்து சகரமா மாறிடும். சியா போட்டுக்கலாம். நான் எகர சகர திரிவு, இந்த ஒய் வந்து சியா மாறிடும். புரியுதா? என்ன சந்தேகம் கேளுங்க, கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கணும். சந்தேகம் இருந்தா யாரெல்லாம் கேட்கலாம். இப்ப நான் இந்த எகரம் சகரமா எப்படி மாறுதுன்னு உங்களுக்கு சொல்லி காட்டல, ரெண்டு மூணு வார்த்தை சொல்லி காட்டல. அந்த அடிப்படையில இது வந்து சியா மாத்திட்டேன். சரியா? இப்போ இப்படி இருந்து எடுத்துக்கிறது KU கு இர் சி. ஒரே ஒரு சொல்லுதான் 4 4 மாதிரி. இப்போ குர்ச்சின்னு வந்தது. KURCI வந்ததா இல்லையா? புரிஞ்சுதா? தமிழ் மொழியை தவிர பிற மொழிகள் என்ன இருக்கு? குறிச்சி அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த குறிச்சின்றதுக்கு மூல சொல் எது? தமிழ். நாற்காலி என்ன சொல்லுன்னா 4 4 4 அப்படியெல்லாம் வந்து வச்சிருப்பாங்க. ஒரே ஒரு சொல்லு, ஜப்பான்ல நாற்காலிக்கு என்ன பேர் சொல்றாங்க தெரியுமா?
இசு யாருக்கும் உங்களுக்கு தெரியாது. ஜப்பான் மொழியில வந்து ISU இசு. இது புரிஞ்சுச்சா? படிச்சிடலாமா? இப்போ நாற்காலின்ற சொல் எப்படி வந்து தெரிஞ்சது, சேர் இங்கிலீஷ் எப்படி வந்து தெரிஞ்சது, குர்ச்சி எப்படி வந்து தெரிஞ்சது. இப்போ ஜப்பான் சொல்ல வந்து கேள்விப்பட்டான்னு சொல்லு. கொரியன்னு, சீன மொழி, ஜப்பான் எல்லாம் வந்து. ஆனா அந்த மொழிகள்லாம் வந்து தமிழர்கள் தான் உருவாக்கி இருக்குது. உலகத்துல எந்த மொழி என்ன இருக்கட்டும் பரவாயில்ல, தமிழ்ல இருந்து தான் உருவாக்கி போயிருக்கிறது. தமிழர் தான் மொழி உருவாக்குறது. இன்னைக்கு வந்து இதை புரிஞ்சுக்கணும்னா தமிழ் தெரிஞ்சிருந்தாதான் உங்களுக்கு புரியும், எல்லாம் புரியாது. நீங்க உலகமெல்லாம் இங்கிலீஷ் பேசி படிச்சிருக்காங்களே, யாருக்கும் இங்கிலீஷ்காருக்கு இங்கிலீஷ் பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஹிந்தி பேசுறவங்களுக்கு ஹிந்தியை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அந்த இந்தி மொழியை உருவாக்குறதா நம்ம தான் உருவாக்கி, தமிழர் தான் உருவாக்கி இருக்குது. அது மாதிரி எல்லா சொல்லும் பொருள் குறித்தமே. நீங்க அந்த ஒரு சொல்ல அது எதாவது சொல்லு சொன்னா அதை கேள்வி கேளுங்களேன். நீங்க
தமிழை தப்பு தப்பா பேசினா வேற மொழி ஆயிடும்.
அவங்க ரொம்ப யதார்த்தமா சொல்றாரு, உண்மைதான். அதாவது இப்ப கன்னடம் பாத்தீங்கன்னா 2 அப்படின்னா, இப்ப தெலுங்கு மலையாளம் வேணும்னா முதல்ல இருக்கிற எழுத்தை விட்டுணும். நாலே நாலு எழுத்து இருக்கு, இ ர இந்து, நாலே நாலு எழுத்து இருக்கு. இப்ப உங்களுக்கு மலையாள மொழிகள் தெலுங்கு வேணும்னா முதல் எழுத்தை விட்டுணும். எல்லாம் எப்படி படிப்பீங்க?
ரெண்டு.
2. அதான் மலையாளம், அதான் தெலுங்கு. ஆனா அப்படி எழுதக்கூடாது, தப்பு. அது ஏன் தப்புன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்கும் சொல்ல தெரியல பார்க்கலாம். கன்னடம் வேணும்னா என்ன செய்யணும்?
மைக் கீழே எடுத்து மைக்
இ ர இந்து. சரியா? இப்போ ஈ விட்டுட்டே இருந்தாலும் 2 ஆயிரும். இந்த ஈ அடிச்சிட்டீங்கன்னா என்ன ஆயிரும்? 2 ஆயிரும். அதுதான் மலையாளம், அதான் தெலுங்கு. இப்ப கன்னடம் வேணும்னா என்ன பண்ணலாம்?
ಎರಡು
இன்னும் எடுத்துடணும். இந்த ஈ விட்டுட்டு இந்த எடுத்தணும், அதான் கன்னடம். என்னது? ಎರಡುவா இரடுவா?
ಎರಡು
ஏ காரமா ஈ காரமா?
ಎರಡು
ஏ எப்படி எழுதுங்க? ஏன்னா பையன் சொன்னாரு, அதனால இப்படி போயிடுச்சு. தமிழ் தப்பு தப்பா பேசுனீங்கன்னா மற்ற மொழிகள் வந்துருமான்னாரு, அதுக்காக தான் எழுதி காட்டினுக்கிறேன்.
ಮೇಲೆ ಮೇಲೆ
இரண்டு.
ಎರಡು.
அதாவது இந்த இரண்டுன்னு இருக்க, அது அப்படியே இதுல எழுதிக்கணும். இ ரா இன் து.
தமிழ்ல இருக்கு இரண்டு. இந்த முதல்ல இருக்க ஈ, இதை வந்து இகரமாகவும் படிக்கலாம், எகரமாகவும் படிக்கலாம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஈ போட்டோம்னா ஏவாவும் படிக்கலாம், ஈயாவும் படிக்கலாம். மீ பி அப்படின்னும் போது WEME B எல்லாம் போட்டு எழுதணும் இல்லையா? இகரமாகவும் படிக்கலாம், எகரமாகவும் படிக்கலாம். இப்போ இ ரா இன்றுன்னு இருக்கு. இந்த வரி வடிவத்துல எழுதிதான் உலகத்துல எல்லா மொழிகளும் உருவாக்கின்னு சொல்லி இருக்கிறாங்க கன்னடத்துல. அதனாலதான் வந்து நம்ம எறும்பு அப்படின்னா நம்ம ஏ போட்டு எழுதணும்னா அது ஈய மாத்திட்டு இதுவே அப்படின்னு வரும் கன்னடத்துல. இப்ப இரண்டு வந்து இப்ப கன்னடம் மாத்தணும். இப்ப எப்படி படிக்கணும்? கன்னடத்துல எப்படி சொல்லி தராங்க? ஈகர தமிழ்ல வந்து ஈகாரமா இருக்கு, கன்னடத்துல வந்து ஏகாரமா மாத்துறாங்க. மாத்துறாதான் கன்னடமா இருக்கும், இல்லைன்னா தமிழா தான் இருக்கும். ஆனா இப்படி ஏ போட்டு எழுதுனா தப்பு, அது எழுதக்கூடாது. கன்னடத்துல இரண்டுன்னு எல்லாரும் சொல்றாங்க, ஆனா அது தப்பு. ஐயா சொன்னதான் சொல்றேன். தமிழை தப்பா பண்ணிட்டோம்னா இப்படி கன்னடம் தெரியும் எல்லாம் வரும். ஏன் ஏ போட்டு எழுதக்கூடாது? யாருக்குன்னா தெரியுமா? யாராவது சொல்லுங்களா? ஆமா, நான் ஏதோ சொல்ல சொன்னீங்க, நீங்க சொன்னதுனால அது உண்மையா பசங்களுக்கு தெரியப்படுத்திடலான்ட்டு. தப்பு தான், அதெல்லாம் தப்பு தப்பா தான் இருக்கு, இலக்கண பிழையா தான் இருக்கு அதெல்லாம்.
உண்மைதான். முன்னாடி இன்னும் ஒரு ஒரு எழுத்துக்கள் தான் மாற்றம் இருக்கு, மாதிரி
அவ்வளவுதாங்க. உலக மொழிகள்லாம் அவ்வளவுதான். வெறும் 4 எழுத்து வச்சு உலக எந்த மொழி வேணாலும் உருவாக்க முடியும்.
இன்னொரு அடிப்படை அடிப்படை தமிழ் எழுதணும்.
அடிப்படை 20. ஆமா ஆமா, தமிழ் இலக்கணம் படிச்சவங்களாலதான் உலக மொழிகளை புரிஞ்சிக்க முடியும், இதெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது.
இரண்டு எங்க ஊர்லாம் போனோம், அப்படிதான் போடுவாங்க.
வட்டெழுத்து
அந்த காலத்துல
நீங்க ಎರಡು நினைக்கிறீங்க. ಎರಡು. கன்னடத்துல இப்ப இருக்கிற வழக்குப்படி ಎರಡು. இதுக்கு கூட ஒரே ஒரு சொல்லுக்கு கூட இந்தியாவில யாருக்கும் பொருள் தெரியாது. அததான் தேவமொழின்னு சொல்லி ஏமாத்தி இருக்காங்க.
இம்மடி 20, 70, 200,
இது என்னது? இப்ப என்ன அர்த்தம்? ரெண்டு பேரு.
ரெண்டு பேர், இரண்டு பேர்கள்.
நீங்க இரண்ட வந்து இரண்டுன்னு சொன்னீங்க, சரியா? கன்னடத்துல இரண்டுன்னு சொன்னீங்க.
ஆமா.
இங்க ஏன் ஈ வந்தது? இங்க ஏன் இன்னூர்ல ஏன் ஈ வந்தது? இப்பத்துல ஏன் ஈ வந்தது? அடிப்படை இலக்கணத்தை யாராலையும் மாற்ற முடியாது. கன்னட மொழியை வந்து எந்த கன்னடமும் உருவாக்கல, தெலுங்கு மொழி எந்த தெலுங்கும் உருவாக்கல.
அது ஒரு குழுவினர் இருக்காங்க, இந்த மக்களை பிரிக்கிறதுக்காக இப்ப பண்ணிருக்காங்க. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஐயா சொன்ன மாதிரி தமிழை தப்பா எழுதுனா பிற மொழிகள்லாம் வந்துடும். இப்ப புரிஞ்சுதா? ஈதான் வரணும்னு புரிஞ்சுதா உங்களுக்கு? ஈதான் சரியானது. அதனாலதான் இரண்டுல உலக மொழிகள் எல்லாம் வெறும் நாலே நாலு எழுத்து தான். இரண்டுல ஈ நீக்கினா மலையாளம் தெலுங்கு வந்துடும். நடுவுல உள்ள இன்னு நீக்கிட்டீங்கன்னா கன்னடம் வந்துடும். இப்போ ஹிந்தி இங்கிலீஷ் வேணும்னா என்ன பண்ணணும்? இந்த எழுத்தை நீக்கிறீங்கன்னா ரெண்டு மொழி வந்துடும். இந்த எழுத்தை நீக்கிறீங்கன்னா இன்னொரு மொழி வந்துடும். கடைசியில் இது எல்லாத்தையும் விட்டுட்டு வெறும் டூன்னு சொன்னீங்கன்னா என்ன மொழி வந்துடும்? ஆங்கிலமா மாறிடும். அதையே டூ, அதை வந்து மெல்லினம் சொல்றது. அதாவது இந்த டி, இது டி, இது வந்து மெல்லினம்னு சொல்றது. இது வந்து டீன்னு படிக்க கூடாது. உங்களுக்கு எல்லாம் நீங்க ஏபிசிடி படிச்சிருப்பீங்க, இந்த டீன்னு படிச்சிருப்பீங்க, அப்படிதானே? அதை டீன்னு படிக்க கூடாது. எப்படி படிக்கணும்? இட். இது எப்படி படிக்கணும்? இட். அதாவது இப்ப மட், இங்கிலீஷ்ல மண்ணுக்கு என்ன சொல்லணும்? மட். அந்த எழுத்து எப்படி முடியுது பாருங்க. அந்த ஒலி சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ கேட் அப்படின்னு எழுதணும்னா CAT gate. இதை டீனா படிக்கிறீங்க நீங்க. அந்த எழுத்து எப்படி, அந்த ஓசை எப்படி முடியுதோ அதுதான் அந்த எழுத்து. அப்படிதான் படிக்கணும். இது எப்படி படிக்கணும்? இட்டுன்னு படிக்கணும். தமிழ்ல மெய் எழுத்து. இது வந்து எப்படி படிக்கணும்? இட்டுன்னு படிக்கணும். கொஞ்சம் சத்தமா சொல்லணும். இது மெல்லினம். என்னது இது? வல்லினம். அதாவது இச் இஜ். அதாவது இப்போ தமிழ்ல படிக்கிறவங்க எப்படி படிக்கிறாங்கன்னா கசட தவிர வல்லினம், நஞ்சன நமன மெல்லினம், எரட வர இடையும் படிக்கிறாங்க. அது வந்து அப்படி அந்த மாதிரி உச்சரிப்பு. தமிழ்ல ரெண்டு விதமான எழுத்துக்கள் இருக்கு. வல்லினம் அப்படின்னா க கஜட தபா அப்படின்னு படிக்கணும். ஒரு முறை சொல்லி பார்க்கலாம். நம்ம தமிழ்ல வந்து ஒரே காதான் இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு இருக்கு. ஒற்று கொடுத்தோம்னா மெல்லினமா மாறிடும். அதாவது காக்கா அப்படின்னோம்னா கா கா இருக்குல்ல, இந்த ஒற்று கொடுத்தோம்னா மெல்லினமா மாறிடும். இந்த ஒற்று இதை அடிச்சிட்டோம்னாக்கா, அதாவது பட்டம் படம், அதாவது பட்டத்துல பாருங்க, இங்க ஒற்று எழுத்து சேர்த்தோம்னா அதை டிஏ டான்னு படிக்கணும். ஒற்று இல்லாத போனா டிஏ டா அப்படின்னு படிக்கணும். இது வல்லினம், இது மெல்லினம். புரிஞ்சுதா? சரி, இப்ப விட்டு எடுத்துக்கோங்க. ஐயா சொன்னதுனால இப்ப கன்னடத்துல உங்களுக்கு நீங்க கன்னடம் படிச்சுன்னு இருக்கீங்க. நீங்க படிக்கிற கன்னடம் சரியா, எது மூலம் மூலத்துல இருந்து எப்படி மாத்திருக்கிறாங்க, ஏ ஈகர ஏகர திருப்பி எப்படி ஆச்சுன்னு உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சரியா? கன்னடம் தப்பா இருக்குதானே? ஏ போட்டது தப்பு தானே?
தப்புதானே? இப்போ நீங்க உங்க நண்பர்கிட்டயும் எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கலாம். இது அவங்க வந்து தமிழர்களா இருந்து நம்ம கூட இருந்தவங்கள வேற ஒருத்தர் இங்க வந்து இப்படி கன்னடம் ஒரு மொழியை உருவாக்கிட்டு பிரிச்சுட்டாங்க நம்ம கிட்ட இருந்து. இப்ப அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அதெல்லாம். இதை நம்ம தான் எடுத்து விளக்கி சொல்லணும். இப்படி எல்லாம் விளக்கணும் அவங்களுக்கு புரியும். அப்புறம் 10 வந்து கன்னடத்துல என்ன சொல்லணும்?
10.
அத்து. சரியா தப்பா அது அத்துன்னு சொல்றது? ஏன்?
ಹತ್ತುன்னு போடுறது.
7 10 என்ன சொல்லணும் கன்னடத்துல? 8 10 என்ன சொல்லணும்? 90 என்ன சொல்லணும்?
9.
90, 70, 80, 90, 20.
9.
10 எங்கன்னா மாத்த முடியுதா? இங்க மட்டும் 10ன்னு சொன்னா, 10 மட்டும் 10ன்னு சொன்னா, அதாவது PHA PHA TTU இது 10 தமிழ் இல்லையா? இப்ப கன்னடம் பண்ண என்ன பண்ணணும்?
டி.
முதல் குறைன்னு சொல்றது. நம்ம ஒரு எழுத்துல வந்து கலைச்சொற்களை உருவாக்கும் போது முதல்லையோ இடையிலையோ கடையிலையோ ஒரு எழுத்து நீக்கிறோம். இப்ப நம்ம 20 அப்படின்னு சொல்றது 2 கூட்டல் 10.
அந்த
ஆனா 20 போது என்ன இருக்குது? எல்லாம் சுருங்கிட்டு இருக்கும். பேசுவதற்கு எளிதா இருக்கணும், வேகமா எழுதணும் அப்படின்றதுக்காக 2 என்றது 2, 10 ஒற்று எழுத்தை நீக்கிட்டு 10, 20 அப்படின்னு சுருக்கி இருக்கும். அந்த மாதிரி அது முதல்லையோ இடையிலையோ எல்லாம் சுருக்கியிருப்பாங்க. அதே மாதிரி 10 அப்படின்ற தமிழ் சொல்ல ஒரே ஒரு எழுத்தை நீக்கிட்டீங்கன்னா என்ன மாறிடும்?
10.
10 அப்படின்னு காரணமா வந்துடும். ஆனா 10ன்றது சரியான சொல்ல அதுவும் தப்பு. 2 மாதிரியே அதுவும் தப்பாதான் அந்த ஐயா சொன்ன மாதிரி. ஏன் அப்படின்னா இங்க என்ன இருக்கு?
20.
என்ன எழுதியிருக்காங்க?
20.
ஏன் ஹத்துன்னு எழுதல? ஏ ஹத்து அப்படின்னு தானே கன்னடத்துல சொல்லணும். 2 2ன்னு சொன்னாங்க, 10 ஹத்துன்னு சொன்னாங்க. அப்போ 20 எப்படி சொல்லணும் கன்னடத்துல சொல்றதா இருந்தா
70.
ஏ 10 எப்பதான் பொருள் எல்லாம் மாறி போயிடலாம், அதெல்லாம் தப்பு தப்பா போயிடும்.
70.
அதனால அடிப்படையான மொழியை நீங்க யாராலும் மாத்தலாம் முடியும். கன்னடத்துக்கு தாய்மொழி எது?
தமிழ்.
இங்கிலீஷுக்கு தாய்மொழி எது?
தமிழ்.
ஹிந்திக்கு தாய்மொழி எது?
தமிழ்.
உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளுக்கும் ஒரே மொழி தான் மூலம், தமிழ் தான். தமிழ்ல இருந்துதான் இப்படி எல்லாம் இந்த மாதிரி அடிப்படை தான். இது வந்து ஒருத்தர் எல்லாம் உட்கார்ந்து எழுதியிருப்பாரு, போட்டு எல்லாம் அகராதி எழுதிட்டு இந்தப்பா இதை கன்னடம் நீ எழுதுப்போ, நீ தெலுங்கு நீ படிச்சுக்கோ, நீ ஹிந்தி படிச்சுக்கோ, நீ ஜெர்மனி படிச்சுக்கோ, நீ ஜப்பான் படிச்சுக்கோ, இப்படி. ஆனா அந்த மக்கள் யாருக்கும் தெரியாது. அவங்க என்ன சொல்லி கொடுத்தா அவங்க பார்த்து படிச்சு எழுதி போயிருப்பாங்க. கன்னடக்காரர் எப்படி நீங்க ஈ போட்டா தப்புன்னு சொல்லிடுவாங்க.
ஈ போட்டோம்னா இல்ல இல்ல தப்பு, இது ஏனே பரவேக்கு ஏகரா பரவேக்குன்னுவாங்க. 10 10 தான் சரி அப்படின்னு சொன்னோம்னா, ஆனா இது நமக்கு தான் புரியும், அவங்களுக்கு புரியுது. நான் நூற்றுக்கணக்கான பேர்கள்லாம் சொல்லியிருக்கிறேன், அவங்களுக்கு புரியுது. எங்க முன்னோர்கள் வந்து தமிழர்கள் தான் அப்படின்னு புரியுது. பிரிச்சுட்டாங்க மக்களை. இப்படி நிறைய நடக்கும் பெங்களூர்ல. ஏன்னா நிறைய பேர் தமிழை மறந்துட்டாங்க, தமிழ் படிக்கிறது இல்ல. அதனால இப்ப மீண்டும் வந்து அதிக அளவுல கர்நாடகத்துல தமிழை நம்ம வளர்த்தெடுக்க போறோம். நிறைய நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சி நடத்த போறோம் இந்த மாதிரி பெரிய அளவுல.
தமிழ் இலக்கண வகுப்பு.
அதாவது சொல் பொருள் தொல்காப்பியத்தின் அடிப்படையில் இப்போ குறிச்சி அப்படின்னா என்ன பொருள்? நாற்கு கிட்ட இடத்துக்கு வந்துட்டோம். ஒரே ஒரு சொல் நாற்காலியிலே இருக்கணும், ஒரே ஒரு சொல் தான்.
அவர் தலைமை
ISU நாற்காலிக்கு ஜப்பான் மொழியில என்ன? இசு. சீன மொழியில என்ன தெரியுமா? ஐசி. ஆனா அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா, ஒரு ஜப்பான் மொழி பேசுறவங்கிட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா, என்ன இதுக்கு போய் இசுன்னு பேர் வச்சுக்கிறீங்களே, எதுக்கு இசுன்னு பேர் வச்சீங்கன்னு கேட்டா யாருமே அவங்க ஜப்பானிகளாச்சு, ஜப்பான் மொழி படிச்சவங்களாச்சு, உங்க மொழியில உங்க சொற்களுக்கு பேர் உங்க பொருள் தெரியுமா அப்படின்னு கேட்டா தெரியாது. ஒரு ஜப்பானியர் கூட தெரியாது. ரஷ்ய நாட்டுல போயிட்டு ஏறத்தாழ ஒரு 14-15 கோடி மக்கள் ரஷ்ய மொழி பேசுறாங்க. ரஷ்ய மொழியில இதே மாதிரி ஒரு சொல்ல போயிட்டு கேட்டு, நீங்க எல்லாம் பல்கலைக்கழகத்திலே படிச்சிருக்கீங்க, நீங்க ஒரு பெரிய பேராசிரியர் இல்லையா, இந்த ஒரே ஒரு ரஷ்ய மொழியில ஒரு சொல்லு சொல்லணும், உங்களுக்கு உங்களால பொருள் சொல்ல முடியுமா? நீங்க போய் கேட்டு பாருங்க. தெரியாது. உலகத்திலே பெரிய நாடு இது பரப்பளவுல ரஷ்யா.
ரஷ்யா தான்.
அவ்வளவு பெரிய நாட்டுல அவ்வளவு கோடி மக்கள் ரஷ்ய மொழி பேசுறாங்க. ஒருத்தர் கூட ஒரே ஒரு சொல்லுக்கு கூட பொருள் தெரியாது. தெரியல என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? தமிழ் படிச்சிருக்கணும். நீங்க ரஷ்ய மொழியை பத்தி ஆராய்ச்சி பண்ணணும், பொருள் தெரியணும் அப்படின்னா தமிழ் படிச்சிருந்தாதான் உங்களால ரஷ்ய மொழியை ஆராய்ச்சி பண்ண முடியும். இங்கிலீஷ் ஆராய்ச்சி பண்ணணும்னா தமிழ் படிச்சிருந்தாதான் இங்கிலீஷ் மொழியை ஆராய்ச்சி பண்ண முடியும். ஒரு ஆங்கிலேயரால, ஒரு இங்கிலீஷ்காரால மொழி ஆராய்ச்சி பண்ண முடியுமா? முடியுமா? உலகத்துல ஒருத்தரால, இங்கிலீஷ் படிச்ச ஒருத்தரால கூட ஒரே ஒரு சொல்லுக்கு கூட யாருக்கும் பொருள் தெரியாது, அவங்க ஆராய்ச்சி எல்லாம் பண்ண முடியாது. இங்கிலீஷ் மொழியை நீங்க ஆராய்ச்சி பண்ணணும்னா தமிழ் படிச்சிருந்தாதான் முடியும். சமஸ்கிருத மொழியை ஆராய்ச்சி பண்ணணும்னா தமிழ் படிச்சிருந்தாதான் உங்களுக்கு சமஸ்கிருதம்னா என்னன்னு புரியும். சமஸ்கிருத மொழியில எகர குறில் ஒகர குறில் எழுத்தே கிடையாது. ஹிந்திலையும் சமஸ்கிருதத்திலையும் ஏ ஏ ஏன்னு நம்ம படிக்கிறோம், தமிழ்ல கன்னடத்துல படிக்கிறோம். ஏ ஏ ஓ ஓ அப்படி படிக்கிறோம். சமஸ்கிருதத்திலையோ ஹிந்திலையோ ஏ அப்படின்னு எழுத்தே கிடையாது, ஓ என்ற எழுத்தே கிடையாது. ஒன்று அப்படின்ற எழுத்தை சமஸ்கிருதத்திலையும் ஹிந்திலையும் எழுத முடியாது. தெரியுமா உங்களுக்கு?
ஒன்று, ஒருவன், ஒருத்தி, ஒன்பது, இதெல்லாம் இந்தியிலயோ சமஸ்கிருதம் எழுதுறதுக்கு வரி வடிவமே கிடையாது. அந்த மொழி போய் எப்படி பழமையான மொழி இருக்க முடியும்? ஒன்றுன்னு ஒரு எழுத்தே எழுத முடியாது அந்த மொழிகள்ல. ஆனா மக்களை வந்து அப்படி மூடர்களா வச்சிருக்காங்க. ஏன்னா யாரும் கேள்வி கேட்கறது கிடையாது. இப்ப நீங்க எல்லாம் கேள்வி கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? இனிமே வந்து எங்க போனாலும் இப்ப தெரிஞ்சு போச்சுல உலகம் எப்படி போயின்னு இருக்கு, எல்லாரும் எப்படி படிச்சுன்னு இருக்காங்க. அதனால அவங்க பெரிய படிச்சவங்க, அவங்க பெரிய படிப்பாரு அறிவெல்லாம் யாரும் நினைக்காதீங்க. குழந்தைங்க எப்படி மனப்பாடம் பண்ணிட்டு பேசுறாங்களோ அப்படிதான் உலகத்துல உள்ள எல்லாருமே மனப்பாடம் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. சரி, நார்க்குன்னு எழுதியிருக்கிறேன் ஜப்பான் மொழியில இசு. அந்த மக்களுக்கு யாருக்கும் தெரியாதுன்னு சொன்னேன். இந்த இசுன்ற வார்த்தை இது வந்து எப்படி வந்திருக்கு யாருன்னா கண்டுபிடிக்க பார்க்கலாம். இந்த ககரம், இது வந்து ககரம் வந்து சகரமா மாறி இருக்கு. ககர சகர தீர்வுன்னு சொல்றது. ஒரே ஒரு எழுத்து மட்டும் அப்படியே போட்டு படிக்கலாம். ஐ இ இசு இசு இப்படியும் படிக்கலாம் ஆங்கிலத்துல. அது ஜப்பானா இருக்கணும், ஏதோ ஒரு மாற்றம் பண்ணியிருப்பாங்க. அதனால இதுதான் ஜப்பான் மொழியில நாற்காலிக்கு என்ன பேரு ஜப்பான் மொழியில? தமிழை தவிர பிற மொழிகள் என்ன பேரு? இந்திய மொழிகள்ல கன்னடம், ஹிந்தி, குர்ச்சி. ஆங்கிலத்துல என்ன பேரு? சேர். இப்ப ஒரே ஒரு சொல் நாற்காலி. நாற்காலி சொன்னோன்னு உங்களுக்கு தெரிஞ்சது. ஆனா குர்ச்சின்னு கேட்டா யாருக்கும் தெரியல. உங்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்துல யாருக்கும் தெரியாது. சேர்ன்னு கேட்டீங்கன்னா உலகத்துல யாருக்குமே தெரியாது. இதுதான் தொல்காப்பியம் என்ன சொல்றதுன்னா, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்றது. தமிழ் இல்லாம உலகத்துல எந்த மொழியிலையும் ஒரே ஒரு சொல்ல கூட யாரும் உருவாக்க முடியாது. எந்த மொழியா இருந்தாலும் தமிழ் தெரிஞ்சதான் தமிழ்ல இப்ப தமிழ் அப்படி மாத்தினாதான் அந்த மொழி வரும், இல்லைன்னா வராது. சரி, இப்போ ஒரே ஒரு எழுத்த ஒரே ஒரு பெயர் சொல். இங்கிலீஷ் தெரிஞ்சது நாற்காலிக்குரிய பேர். சரி, அப்ப அடுத்த வார்த்தைக்கு போவோம்.
அதுதான்
அதானே ரொம்ப கண்டிப்பா கவனிச்சுக்கிறாங்க. கடைசியில் தெரியும் நீ வழக்கமா வகுப்புகள் அப்படி
நீங்களும் சொன்னீங்களே கேட்கலாம்.
எந்த மொழியா இருந்தாலும் ஒரு சொல்லுன்னு இருந்தா பொருள் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த பெயர் சொல்லுக்கான பொருளை விளக்கணும். சரியா? அடுத்ததா இன்னொரு சொல்லு.
விமான
தமிழ் என்ன பேரு பைலட்டுக்கு?
விமான
விமான விமானின்னு இருக்கு. முதல்ல பைலட்னு ஆங்கிலத்துல ரெண்டு பொருள் இருக்கு. பைலட் என்ன ஸ்பெல்லிங்க?
PILO.
PILO.
PILOT, pilot. இந்த பைலட் என்ற பெயர் சொல்லுக்கு வந்து ஆங்கிலத்துல ரெண்டு பொருள் இருக்கு. ஒண்ணு, முதல் பொருள் வந்து கப்பல் ஓட்டி, அடுத்தது விமானி, விமானம் ஓட்டுறவர். சரியா? முதல் பொருள் வந்து முதல்ல மாலுமிக்கு தான் வச்சிருந்தாங்க. கப்பல் ஓட்டிக்கு பேர் தான் பைலட். அதுக்கப்புறமா விமானம் வந்தப்புறம் அதுக்கும் அதே பேரை வச்சுட்டாங்க பைலட்னா. இப்ப பெரும்பாலும் வந்து விமான ஓட்டி, விமானி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த தமிழ்ல வந்து கப்பல் ஓட்டின்னா உங்களுக்கு உடனே புரிஞ்சிடும். யாரும் ஒன்றும் யாரும் பாடம் நடத்துன்னு அவசியமே கிடையாது. தேரோட்டி, படகோட்டி, கப்பல் ஓட்டி, யாருக்குன்னா சந்தேகம் இருக்கா? படகோட்டி, கப்பல் ஓட்டி, தேர் ஓட்டி, யாருக்குன்னா சந்தேகம் இருக்கா? ஓட்டுநர் இருப்பாரு, அது ஓட்டி செல்வதால் அவர் பேரு கப்பல் ஓட்டி. இப்படி சொன்ன உடனே உங்களுக்கு அப்படியே தெளிவா விளங்கிடுது. கப்பலுக்கு ஆங்கிலத்துல என்ன சொல்லணும்? ஓட்டுறவருக்கு என்ன சொல்லணும்?
பைலட்.
ஓட்டுறவருக்கு இந்த கப்பல் ஓட்டின்னு சொல்ல, டிரைவருக்கு என்ன சொல்லணும்?
டிரைவர்.
ஓட்டுநர் தமிழ்ல, ஆங்கிலத்துல என்ன சொல்லணும்? டிரைவர். DRIVER. கப்பலுக்கு ஆங்கிலத்துல என்ன சொல்லணும்? ஷிப். ஓட்டுநர் ஓட்டிக்கு என்ன சொல்லணும்? டிரைவர். இப்போ ஆங்கிலத்துல இப்ப நம்ம தமிழ்ல பேர் வச்சிருக்கிறோம், கப்பல் ஓட்டின்னு பேர் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி ஆங்கிலத்துல பேர் வைக்கணும்னா என்ன வச்சிருக்கணும்? ஷிப் டிரைவர் சொன்னாதான் ஆங்கிலம். ஆனா பைலட்னு இருக்காது. எந்த மொழியிலிருந்து வந்தது? ஷிப் டிரைவர்னா அது ஆங்கிலம். ஆனா பைலட்னு வச்சிருக்கானே, ஆங்கிலத்துக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. எப்படி வந்திருக்கும் அது?